Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நாம எப்போதுமே சந்தோஷமா இருந்துட்டா பிரச்சனையே கிடையாது. நம்ம கடவுளை நினைக்கவே மாட்டோம். ஆனா சங்கடம் அப்படிங்கிறது வரும்போதுதான் நமக்கு கடவுளினுடைய நினைப்பே வருது. அப்பப்போ நம்ம கடவுளை நினைக்கணும் அப்படின்றதுக்காக தானோ என்னவோ நமக்கு கடவுள் சில துன்பங்களை தருவார். சில துன்பங்களை தரார் அப்படின்னா நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படிங்கிறத உணர்த்தும் விஷயமாக நீங்க அதை எடுத்துக்கணும். அதாவது ஆஹ் சில நேரங்கள்ல ஆஹ் நாம பலம் இழந்த மாதிரி உணர்வோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நம்மை சுத்தி இருக்கக்கூடியவர்களினுடைய நட்பு நாம எப்படி தேர்ந்தெடுக்கிறோம். நம்மை சுத்தி நல்லவர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா நாம எப்போதுமே மனசளவுல ஆரோக்கியமா இருப்போம். நம்மை சுத்தி கெட்டவர்கள் தான் இருக்கிறாங்க, நம்மளுடைய சகவாசமே கெட்ட சகவாசமா தான் இருக்கு அப்படின்னு சொன்னா நாம நிறைய வாழ்க்கையில அடிபட்டு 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 தான் நம்மளுடைய வெற்றி அப்படின்றத அடையறதுக்கு முயற்சியே பண்ணுவோம். ஆனா நம்மை சுத்தி நல்லவங்க இருக்கும்போது நாமளே தவறு செஞ்சாலும் அந்த நல்லவர்கள் நம்மை வந்து சரியான நேரத்துல திருத்திடுவாங்க. அதாவது ஒரு புலி, அந்த புலி வந்து எப்பொழுதுமே மனசளவுல பலமா இருக்கும். அதனால நமக்கு எந்த கஷ்டமும் இருக்காது, நமக்கு எந்த ஒரு துன்பமும் வராது அப்படின்னு ரொம்ப தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய ஒரு புலி. ஆனாலும் ஆஹ் சின்ன சின்ன விஷயங்கள் அதனுடைய மன பலத்தை குறைக்கக்கூடிய விதமாக அமைஞ்சது. என்ன அப்படின்னா, ஒரு காலை வேளையில புலி இரை தேட போய்கிட்டு இருக்கு. அந்த காலை வெயில் அப்படின்னும் போது ஆஹ் நல்லா நம்மளுடைய உருவம் வந்து கொஞ்சம் ஆஹ் நிழல்ல பெரிதாக தெரியும். அப்போ அந்த புலி என்ன நினைச்சுதான் அந்த நிழலை பார்த்து, அடடா நாம எவ்வளவு பெருசா இருக்கோமே, நாம நிறைய சாப்பிட்டு நம்ம குண்டாயிட்டோம் போல இருக்கு, நாம வந்து இன்னைக்கு சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலி நினைச்சது. அதனால அதற்கு கண்ணுக்கு பட்ட இரைகளை கூட அது சாப்பிடாம இருந்தது. அப்படியே போச்சு, பசி எடுத்தது. ஆனாலும் அந்த புலிக்கு மனசுக்குள்ள நாம காலையில நம்மளுடைய நிழலை பார்த்தோம், பெருசா இருந்தது, நாம குண்டாயிட்டோம், அதனால நாம இறை இன்னைக்கு சாப்பிடக்கூடாது, நம்ம உடம்ப குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டயட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அந்த பசியை கட்டுப்படுத்திட்டு இருந்தது. அப்படியே கொஞ்ச நேரத்துல மதியமாச்சு. மதியம் ஆன உடனே அதனுடைய நிழலை அது பார்க்கும்போது ஒல்லியா இருந்தது. மதிய நேர அந்த வெயில்ல நம்மளுடைய நிழல் அப்படின்னும் போது ஒல்லியா இருந்தது. அது பார்த்த உடனே பயந்துருச்சு. அச்சோ, நம்ம காலையில இருந்து சாப்பிடவே இல்லை, நம்ம குண்டாயிட்டோம், நம்ம சாப்பிடாமே இருந்துட்டோம், அதனால உடனே ஒல்லி ஆயிட்டோம் நாம அப்படின்னு அந்த புலி என்னாச்சு பயந்து போச்சு.
அந்த நேரத்துக்கு அதுக்கு இரை தேட கிளம்பும் போது நேரம் ஆயிடுச்சு, மாலை நேரம் ஆயிடுச்சு. மாலை நேரம் அப்படின்னு சொல்லும்போது அந்த புலியினுடைய அந்த நிழல் அப்படின்னும் போது குட்டியா தெரிஞ்சது, சின்னதா தெரிஞ்சது. மாலை நேரத்துல நம்ம நிற்கும் போது நம்மளுடைய நிழல் அப்படின்றது சின்னதா தெரியும் இல்லையா? அந்த மாதிரி அந்த நிழலை பார்க்கும்போது அது சின்னதா தெரிஞ்சது. உடனே அந்த புலி என்ன நினைச்சது, ஆஹ் அடடா நாம சாப்பிடாமே இருந்து நம்ம சிரித்து போயிட்டோம் நாம, ஐயோ இப்படியே இருந்து நம்ம செத்து போயிடுவோம் போல இருக்கே அப்படின்னு அந்த புலி வந்து தன்னை தானே மனசளவுல ரொம்ப பலவீனப்படுத்திக்கிச்சு. அச்சோ நம்ம காலையிலேயே சாப்பிட்டுருக்கணும், காலையில சாப்பிடல, ஆஹ் மத்தியானம் நாம ஒல்லி ஆயிட்டோம், மத்தியானமாவது சாப்பிட்டுருக்கணும், ஆஹ் இரை தேடி நேரம் ஆயிடுச்சு, மாலை நேரம் வரத்துக்குள்ள நாம என்னடான்னா இத்தினூண்டு ஆயிட்டோமே அப்படின்னு அதுக்கு ரொம்ப வருத்தப்பட்டது. அது மனசுல அந்த உடல்நிலைய அது நினைச்சு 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 கவலைப்பட்டுட்டே இருந்தது. அந்த கவலையில அது எதையுமே சாப்பிடாம எதையுமே கவனிக்காம அது தன்னையும் கவனிச்சுக்காம அப்படியே மனசு உடைஞ்சி தன்னுடைய குகைக்கு வருது. குகைக்கு வரும்போது கூட இருந்த இன்னொரு புலி, அந்த புலி இதை பார்த்து கேக்குது, என்ன ரொம்ப சோகமா இருக்க அப்படின்னும் போது அப்போ அந்த புலி சொல்லுது, நான் எப்படி இருக்கேன், நான் ரொம்ப அசிங்கமா இருக்கனா, நான் ரொம்ப மோசமா இருக்கனா அப்படின்னு கேக்குது. உடனே இந்த புலி, என்ன ஆச்சு உனக்கு, நீ நல்லா தானே இருக்க, எப்பவும் போலதான் இருக்க, என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு சோர்வா இருக்க, ஏன் ஒரு மாதிரியா பேசுற, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு அந்த புலி கேக்குது. அப்பதான் இந்த புலி சொல்லுது, இல்ல நான் காலையில போகும்போது நான் பார்த்தேன், என்னோட நிழல் பார்த்தேன், இப்படி குண்டா இருந்தது, ஐயோ நம்ம சாப்பிட்டு குண்டாயிட்டோம் போல அப்படின்னு நினைச்சு ஒருவேளை சாப்பிடாம இருக்கலாம்னு நினைச்சேன். ஆஹ் அப்புறம் பார்த்தா மதியமே பார்த்தா அப்படியே ஒல்லி ஆயிட்டேன் அந்த நிழல பார்க்கும்போது, அப்பதான் தெரிஞ்சது ரொம்ப ஒல்லி ஆயிட்டுமே அப்படின்னு. நான் இரை தேட கிளம்புற ஒரு இலையும் எனக்கு கிடைக்கல. அப்படியே சாயந்தரம் ஆயிடுச்சு. அப்ப பார்த்தா ரொம்ப குட்டி ஆயிட்டேன் நானு, இவ்வளவு குட்டி ஆயிட்ட பிறகு என்னை எந்த புலி மதிக்கும், நான் இப்படி ஆயிட்டனே அப்படின்னு சொல்லுச்சு. அப்பதான் கூட இருந்த அந்த புலி சொல்லுது, அட முட்டாளே, நீ பார்த்தது நிழல், அது உண்மை கிடையாது, நீ சில மாயைய பார்த்து உன்னை நீயே வருத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிச்சான். அப்பதான் அந்த புலி வந்து நம்ம வந்து மனசுல எவ்வளோ உண்மை இல்லாத விஷயங்களை வந்து சுமந்துக்கிட்டு நம்ம கஷ்டப்படுத்தி இருக்கோம், நம்ம மனசையும் கஷ்டப்படுத்தி நம்ம உடலையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு நாமளும் கஷ்டப்பட்டுட்டு இது என்ன இது இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு அந்த புலி தன்னுடைய முட்டாள்தனத்தை உணர்ந்துதான். இப்படிதான் நாமும் கூட நம்ம சுத்தி சில மாயைகளை பார்த்து அச்சுச்சோ இப்படி இருக்கே, அச்சுச்சோ அப்படி நடக்குதே அப்படின்னு நாம் நினைச்சுக்கிறோம். நாம சரியாதான் இருக்கோம் அப்படின்றது சில பேருக்கு தெரியறதே கிடையாது. அதே மாதிரி ஆஹ் உங்களை ஏதாவது ஒரு வகையில யாராவது கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா கஷ்டப்படுத்துறவங்க யாருன்னு பாருங்க.
அந்த புலி அதனுடைய பலத்தை உணராமலேயே அது கஷ்டப்படுத்திடுச்சு இல்லையா? அது மாதிரிதான் நாம நம்ம பலம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தாங்க தெரியும். அதனால சில மாயைகள்லாம் பார்த்து அச்சோ இப்படி இருக்கே, அச்சோ அப்படி இருக்கே அப்படின்றது நமக்கு நாமே கஷ்டப்படுத்திக்கிறது அப்படிங்கிறது எனக்கு எப்பொழுதுமே பிடிக்காது. அந்த பழக்கம் உங்ககிட்ட இருந்தா நீங்களும் அந்த பழக்கத்தை விட்டுடுங்க. உங்களுடைய பலம் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நல்லவர்கள் மட்டும்தான், சரிங்களா? உங்களை சுத்தி நல்லவங்களை வச்சுக்கோங்க. நல்ல அதிர்வலைகள் இருந்துச்சுன்னா நல்லவங்க மட்டுமே உங்களை தேடி வருவாங்க. அதனால நாம மனசளவுல எப்போதுமே பலமா இருந்து எப்போதுமே நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்லிக்கிட்டு நல்லதை நாலு வார்த்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த கடவுள் எப்போதுமே நம்ம கூட இருப்பார், சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.